அமெரிக்காவின் வரியை குறைப்பது குறித்து இவ்வாறு முக்கிய பேச்சு என்பதாக இன்றைய வீரகேசரி பத்திரிகை தலைப்பெற்றிருக்கிறது. இலங்கையிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு சமீபத்தில் அறிவிக்கப்பட்ட 30% வரியின் தாக்கத்தை தணிக்கும் முயற்சியில் அமெரிக்காவுடன் இவ்வாறு முக்கிய பேச்சுவார்த்தையில் அரசாங்கம் ஈடுபடவிருக்கிறது. இருப்பினும் எதிர்வரும் ஆகஸ்ட் மாதம் 1ஆம் தேதியோடு அமெரிக்கா விதித்த 30% வரி நடைமுறைக்கு வரவுள்ளதோடு இலங்கை ஏற்றுமதியாளர்களுக்கு இந்த வரி விதிப்பு பெரும் சவாலை ஏற்படுத்தியிருக்கிறது. இவ்வாறான நிலையில் இந்த வரிகளை எளிதாக்குவது குறித்த மற்றொரு பேச்சுவார்த்தை மெய்நிகர் கலந்துரையாடலில் முன்னெடுக்கப்பட உள்ளது. நிதியமைச்சு இதற்கான ஏற்பாடுகளை மேற்கொண்டு வருகிறது என்பதாகத்தான் அந்த செய்தி முக்கியமாக இருப்பதை காரணம். நிதியமைச்சு மற்றும் மத்திய வங்கி அதிகாரிகள் இந்த கலந்துரையாடலில் பங்கேற்கவிருக்கிறார்கள். ஆகஸ்ட் மாதம் 1ஆம் தேதிக்குள் இந்த பேச்சுவார்த்தைகளில் குறிப்பிடத்தக்க முன்னேற்றத்தை எதிர்பார்ப்பதாக பொருளாதார அபிவிருத்தி பிரதி அமைச்சர் அனில் ஜெயந்த் நம்பிக்கை வெளியிட்டிருக்கிறார். இதேவேளை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கும் அமெரிக்க வர்த்தக பிரதிநிதிகள் குழு தூதுவர் ஜெமிசன் கிரியர் ஆகியோர்களுக்கான பரஸ்பர வரி குறைப்பு குறித்தும் நெருக்கடியை நிவர்த்தி செய்வது தொடர்புடைய உயர்மட்ட மெய்நிகர் கலந்துரையாடல் ஒன்று கடந்த வெள்ளிக்கிழமை இடம்பெற்ற விடயங்கள் முக்கியமாக இருப்பதை காலம் தொடர்பான செய்தி இன்று தினம் தினகரன் பத்திரிகை தலைப்பிடப்படுகிறது. தீர்வை வரி குறைப்பு குறித்து ஜனாதிபதி USTR தூதருக்கு இடையில் கலந்துரையாடல் என்பதாக அந்த செய்திக்கு தலைப்பிடப்படுகிறது. இலங்கை ஏற்றுமதிக்கு அமெரிக்கா விதித்துள்ள தீர்வை வரிகளை குறைப்பது தொடர்பாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கும் அமெரிக்காவின் வர்த்தக முகவர் அலுவலகத்தினுடைய அதாவது USTR தூதுவர் ஜெமிசன் கிரியருக்கும் இடையிலான இணையவழி கலந்துரையாடல் ஒன்று வெள்ளிக்கிழமை பிற்பகல் இடம்பெற்றிருக்கிறது. இலங்கை மீது விதிக்கப்பட்டுள்ள தீர்வை வரிகளை குறைப்பது மற்றும் இரு நாடுகளுக்கு இடையிலான வர்த்தக மற்றும் முதலீடு உறவுகளை மேம்படுத்துவது இந்த கலந்துரையாடலின் முதன்மை நோக்கமாகும். இந்த இணையவழி கலந்துரையாடலில் நிதியமைச்சின் செயலாளர் உள்ளிட்ட பலரும் இங்கே கலந்து கொண்ட விவகாரங்கள் முக்கியமாக இருப்பது நாங்கள் காணலாம். கலாநிதி அர்ச்சன சூரியபெரும மற்றும் அமெரிக்க வர்த்தக முகவர் அலுவலகத்தினுடைய அதிகாரிகளும் கலந்து கொண்டார்கள். எனவே அதன் தொடர்ச்சியாக இந்த வாரமும் இது தொடர்பான விசேடமான பேச்சுவார்த்தைகள் இடம்பெறப் போகிறது என்பதாகத்தான் அந்த செய்திகள் தொடர்வதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது.